மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் 2025ஆம் ஆண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியே வாழக்கூடிய குணம் படைச்சவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. நான் வந்து கஞ்சியும் சாப்பிட்றேன், கறியும் சாப்பிட்றேன், ரோட்டில் விட்டாலும் படுத்துக்கிறேன், 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் தூங்குவேன்னு சொல்லக்கூடிய குணம் அவங்களுக்கு இருக்குது. நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எனக்கு எதிரில் இருக்கவன் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லி பழகக்கூடியது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கே உரிய குணம். ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு 12ல் குரு இருக்குது. 12ல் குரு அப்படிங்கிறது குரு பலன் இல்லாத ஒரு காலகட்டம். அதே மாதிரி இவங்களுக்கு 9வது இடத்துல சனி, பூர்வ புண்ணியத்திலையும் தகப்பனார் வழியிலையும் சார்ந்த விஷயத்தில் சனி. அப்போது 4ல் கேது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா கடந்த ஒரு 1.5 வருஷமாகவே மிதுன ராசிக்காரங்க ஒரு தெளிவாக இருந்திருப்பாங்களான்னா நிச்சயமாக இல்லை. ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷமே இல்லை, குழப்பமாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு நினச்ச உங்களுக்கெல்லாம் ஒரு மிக சிறந்த வருஷமாக இந்த 2025 அமைந்தே தீரப்போகுது. குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலுமே ஒரு அனுகூலமான மாற்றம் தரக்கூடிய வருஷமாக இருக்கும். குறிப்பாக வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். வீட்டில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை, உள்ளே போனாலே பிரச்சனை, வெளியே வந்துட்டால் ராஜயோகம், வீட்டுக்குள்ளே போனால் ஏன்டா வந்தோம் அப்படின்னு நினச்சி புலம்புன நாட்கள் அதிகம். படுத்துட்டா தூக்கமே கிடையாது, பயமாக இருக்குது, தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இறைவனுடைய அருளோட மிக சிறந்த ஒரு நல்ல விஷயம் அமைய போகுதுங்க. மனையில் மங்களம் பொங்கக்கூடிய வருஷம். புது நிகழ்ச்சிகளும் புதுவிதமான வாத்திய மேளங்களும் மத்தங்களும் ஒலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு மிக சிறந்த ஒரு நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த வருஷத்தில் புது சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு கட்டலாம். எல்லா விதமான சுப காரியத்துக்கு உரிய காலமாக கண்டிப்பாக இந்த வருஷம் அமைய போகுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 10ல் இருந்த ராகு வெளியே வராரு, 10வது இடத்த நோக்கி சனி போகிறாரு. அப்போது ராகு வெளியே வந்துட்டு சனி 10ல் போகும் பொழுது நிச்சயமாக வேலையில் ஒரு பெரிய மாற்றம் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு.
டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ஜாபில் ஒரு மாற்றம் வேணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றத்தை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாருங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாவது இடமான வாக்குஸ்தானத்தை சனி பகவான் நேரடியாக 3 வருஷமாக பார்த்துட்டு இருந்தார். அப்படி பார்க்கும் பொழுதெல்லாம் நல்லதை பேசினாலும் குற்றவாளி, உண்மையை சொன்னாலும் தப்பாக போய் சேர்ந்துரும். போய் பேசும்பொழுது சரின்னு சொன்னவங்க கூட உண்மையை சொல்லும்போது ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்போது இப்படி பக்குவம் இல்லாமல் வாழ்ந்த மிதுன ராசிக்காரங்களுடைய வாக்கு வன்மை மேலோங்கும் காலமாக இருக்க போகுது. உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு அபரிவிதமான ஒரு மரியாதையை கொடுத்து உங்களை ஆராதிக்கக்கூடிய காலத்தை கடவுள் ஏற்படுத்த போறாருங்க. பணம் சார்ந்த விஷயத்திலையுமே ஒரு நல்ல விதமான வளர்ச்சியை உங்களுக்கு கடவுள் கொடுக்க போறாரு. அதே மாதிரி திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேரை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போறாரு. உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு தீரும். 7, 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கிறதால திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் எது பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே மிதுன ராசிக்காரங்க மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக செய்யலாம். விரும்பிய வரன் கூடும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய காலமாக இருக்க போகுது. குறிப்பாக அப்பா வழியில இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் சரியாகும். இதுக்கு முன்னாடி பூர்வீகத்துக்கே போக முடியல, அப்பாவோட சண்டை, கருத்து வேறுபாடு, பல பேர் மிதுன ராசிக்கு இந்த 1.5 வருஷத்தை எடுத்து பார்த்தா அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கும். சில பேர் தந்தையை இழந்தவங்க கூட இருந்திருப்பாங்க, தந்தையோடு பிரிந்து வாழ்ந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே சரியாக போகுது. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு நிலம் வந்து விற்காம இருக்குது, வீட்டை வந்து மூக்க முடியல, நகையை மீட்க முடியல, வேறு ஏதாவது லோனில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த சிக்கலில் இருந்து மீண்டு வந்து நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதற்கடுத்து முக்கியமாக நம்ம முதல்லே சொன்ன மாதிரி 10ல் சனி வராரு, 10லேருந்து ராகு விலகுறாரு. சனி 10ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பட்டத்தையும் பதவியையும் பெயரையும் புகழையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். ஆக எல்லாருமே சொல்ல வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சனி கொடுக்கறத நினச்சா யார் தடுப்பாங்கன்னு கேட்போம். அதை மாதிரி இந்த அடிப்படையில் சனி பகவான் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகிறாரு. 12ல் இருக்கக்கூடிய குரு ஜென்மகுருவாக வரும் பட்சத்தில் கொஞ்சம் ஜென்மகுரு அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிறைப்பட்ட வாழ்க்கை மாதிரி தோணும். எண்ணத்தையும் சிந்தனைகளையும் தெளிவாக நீங்கள் வடிவமைச்சிங்க அப்படின்னா 2025வது வருஷம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு மிக சிறந்த பொற்காலமாக இருக்க போகுது. எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 3வது இடத்துல கேது இடம் பெயர்றாரு. ஸோ 3ஆம் இடம் அப்படிங்கிறது உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் கவனம். அதாவது இளைய சகோதரன் சகோதரி இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட மனம் கஷ்டம் வரும். ஸோ கூட பிறந்தவங்களால தேவையில்லாத மன சஞ்சலங்களை தரும். நண்பர்களால் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள் வரும். யார் கூட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கவனமாக பழகுங்க. ஏன்னா உங்களுடைய பலகீனமே நீங்கள் அதீதமாக போயிட்டு ஒருத்தவங்களை நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லுவீங்க. அதில் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்து உங்களுக்கு 9ல் இருந்த சனி விலகிறதுனால அப்பா வழியில் இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். அதே இடத்துக்கு இப்போ ராகு வராரு. ராகு வரும்பொழுது தந்தையினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா எது சொன்னாலுமே கொஞ்சம் அனுசரித்து போகணும். அப்படி இல்லைன்னா தேவையற்ற மனஸ்தாபங்களையும் ஆறாத வழிகளையும் சந்திக்கக்கூடிய சூழல் வரும். இதில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதும். மற்றபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான வருஷம். நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா செயல்களும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு வருஷம். அஷ்டமத்து சனி ஆரம்பித்து உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். குறிப்பாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி சண்டை, பிரச்சனை, பிரிவு இந்த மாதிரியான சிக்கலில் மாட்டிட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விடியலை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இந்த வருடம் இருக்க போகுது. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கணிப்பொறி சம்மந்தமான விஷயத்தில் இருக்கவங்க, பேங்கிங் செக்டாரில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறந்த பொற்காலமாக இந்த காலம் இருக்க போகுது. ஸோ கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பயம், பதட்டம், குழப்பம் எல்லாமே சரியாக போகுது. இப்போது நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இரும்பு, கனரக தொழில் இதை மாதிரி சார்ந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி மாணவர்கள் கடந்த 3 வருஷமாகவே நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலுமே 100 மார்க்கு படித்தாலுமே 65 தானே எடுக்க முடியுது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டிருப்பீங்க. அதற்கு காரணம் சனி பார்வை நேரடியாக வாக்குஸ்தானத்தை பார்த்தாரு. இப்போ சனி விலகுனதுனால மாணவர்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். விரும்பிய துறைகளில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஏற்கனவே அரியர்ஸ் இருந்து கிளியர் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாஸ் ஆகிடுவீங்க. கல்வியில் இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமே மாறப்போகுது. முன்னாடி வந்து படிக்கணும்னு நினச்சி புக் எடுத்து வச்சா கூட தூக்கமாக வருதுன்னு நினச்சவங்கெல்லாம் கண்டிப்பாக இப்போ பாஸ் ஆகி வந்துடுவீங்க. மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் நிச்சயமாக வந்து ஒரு புரட்சிகரமான வருஷமாக அமைய போகுதுங்க. முன்னாடி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பூராடம் நட்சத்திரம் சுக்கிரனுடைய அதிபதி. அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு 2025 ஒட்டுமொத்தமாக பெண்களுக்குரிய வருஷம். குறிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல செலவுகளுக்கு திட்டமிட்டு பல முக்கியமான காரியத்தை மிதுன ராசி அன்பர்கள், அதாவது பெண்கள் நீங்கள் செய்வீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பணம் சம்பாரித்து நிறைய விஷயத்த நீங்கள் சரியான விதத்தில் செயல்படுத்த முடியல அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. கையிலேருந்து ஒரு 5 லட்சத்தை செலவு பண்ணி தேவையில்லாததில் போய் லாக் ஆகிட்டுமோ அப்படின்னு புலம்புனவங்க திட்டமிடலோடு மிகப்பெரிய வெற்றியை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம். ஸோ மிதுன ராசி பெண்கள் திட்டமிட்டு இந்த காலத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம்.
மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதனுக்குரிய ஒரு ஆதிக்கத்தில் இருக்கிறதால திருமால் வழிபாடு நீங்கள் செய்கிறது ரொம்பவே நல்லது. திருமாலின் கோவில் எதுவாக இருந்தாலுமே சென்று நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துளசி மாலையை, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு நீங்கள் துளசி மாலையை அணிந்து வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்ததாக இருக்கும். நேரம் இருந்தால் திருவெண்காடில் இருக்கக்கூடிய புதனுடைய பரிகார ஸ்தலத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு போயிட்டு வரலாம். அங்கே போயிட்டு இறைவனை நீங்கள் மனமுவந்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் பொழுது உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு உங்கள் கையால் ஒரு மாலையை போட்டுட்டு வாங்க. கடவுளின் அருளோடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 65% நல்லா இருக்குது இந்த வருஷம். ஏன் அப்படின்னா ஜென்ம குருவாக குரு வராரு. 12ல் குரு மறைஞ்சிருந்தாரு, இப்போ ஜென்மத்தில் குரு வந்திருக்காரு. ஸோ குரு பலனில் இல்லை, அதாவது 9ல் ராகு, 3வது இடத்துல கேது, இதில் முக்கியமாக 10ல் இருக்கக்கூடிய சனி. இந்த அடிப்படையில் நீங்கள் நிதானத்தோடு செயல்படக்கூடிய வருஷமாக இருக்கிறதால ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் நல்ல பலன்களை தரக்கூடிய வருஷமாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு 60% 70% ரொம்பவே நல்லா இருக்குங்க. மேலும் இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.